வணக்கம், திருவேங்கடம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் விளைவித்த பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. அந்த வகையில் முதல்ல வந்து கருப்பு கவுனி இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தூய மல்லி இருக்குது. அதே போல் வந்து வாசனை சேர் சம்பா வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி. அடுத்து வந்து ரத்தசாலி. நேற்று தான் வந்து ஒரு லாட் எடுத்துன்னு வந்தோம் ரைஸ் மில்லேருந்து. அடுத்து மாப்பிள்ளை சம்பா, சிவன் சம்பா, அந்த மாதிரி வெரைட்டிங்கெலாம் இருக்குது. தேவையானவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்மளுக்கு உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து எம்எஸ்எஸ் ட்ராவல் மூலிமா ஒரு மினிமம் ஒரு பத்து கிலோ வந்து கொடுக்குறோம். சில சமயத்தில் வந்து அஞ்சு கிலோ கூட நம்ம வந்து கலந்தா போல் வந்து எம்எஸ்எஸ் ட்ராவல்ஸ்லேயே புக் பண்ணுறோம். நீங்கள் அங்கே வந்து பே பண்ணிட்டு ரிசீவ் பண்ணிக்க வேண்டியது தான். நன்றி. THIRUVENKADAM THUKKARAM. நன்றி.
வணக்கம், திருவேங்கடம். இன்னைக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி ஒன்று, அதாவது பின் சம்பா சொல்லுவாங்க. இந்த பட்டத்தில் வந்து தூய மல்லி நம்ம வந்து இன்னைக்கு நடுவு அதுக்கான பெரம்பு ஓட்டி நிற்கிறாங்க. ஆல்ரெடி வந்து டிராக்டர் ஓட்டி முடிச்சாச்சு. இந்த துண்டு அடுத்த துண்டு ஓட்டி நிற்கிறாங்க. இந்த ரெண்டு துண்டும் சேர்ந்து ரெண்டு துண்டும் சேர்ந்து இன்றைக்கி வந்து தூய மல்லி நடு நடப்போதும். அந்த தூய மல்லியினுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நாட்டு எடுத்து வச்சுக்கு வந்து இருபத்தி ரெண்டு நாள். போன மாதம் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து விதை போட்டோம். இப்போ அதை எடுத்து வைக்க போகிறோம். இருபத்தி ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. அதனுடைய ஆயுட்காலம் நூற்றி முப்பத்தஞ்சு நாள். உடல் உள்ளுறுப்புகளுக்கு வந்து ஏற்ற அரிசின்னு சொல்லுவாங்க தூய மல்லி. பாரம்பரிய ரகம். அந்த விவசாயத்தில் இருக்கிறவங்க அது தெரியும். கிச்சிலி சம்பளா போல் இதுவும் தூய மல்லி வந்து பாரம்பரிய ரகம். மருத்துவர்கள் எல்லாம் பரிந்துரைப்பட்டது. சித்த மருத்துவத்தில் தூய மல்லி பரிந்துரை பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இந்த உடல் உள்ளுறுப்புகளை வந்து அதை பாதுகாக்குதுன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ஆயிரத்தெட்டு உறுப்புகள் இருக்குது. அதில் ராஜ உறுப்புகள்லாம் சொல்கிறாங்க. அதில் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து ஏதாவது டேமேஜ் எதுனா சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அற்புதமான அரிசியை வந்து நம்ம எடுத்துருக்கோம். இந்த வாட்டி பார்ப்போம். நன்றி. அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி.